நாம ஆரம்பத்தில் ஆதிகால மனிதனாக இருக்கும் பொழுது ஆகாயத்தை பார்ப்போம். பார்க்கும்போது திடீர்னு மின்னல் வருது, மேகம் வருது, மழை கொட்டுது எல்லாம் பார்க்குறோம். அதுக்கும் அந்த பால வந்து நீல வானத்துல விண்மீன்கள் மாறாமல் இருக்குது. சப்தரிஷி மண்டலம் பார்க்குறோம். அப்புறம் மகர மகரங்கன்னு சொல்லக்கூடிய மகர நட்சத்திர கூட்டம், கடக நட்சத்திர கூட்டம், மீன நட்சத்திரம், கும்பம் அப்படின்னு பன்னெண்டு ராசிகளை பார்க்கிறோம். ராசிகளை அப்பாற்பட்ட கிருத்திகை போன்றதும் திருவாதிரை போன்ற நட்சத்திரங்கள்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் வருடா வருடம் குறிப்பிட்ட நேரத்தில் அதே இடத்துல தான் வருது. மார்கழி மாசத்துல இதுதான் தெரியும்னா அதுதான் தெரியுது. இப்படி எல்லாம் பார்க்கும்போது அது வந்து பூமியை மையமாக வைத்து ஆகாயத்தை வந்து ஆராய்ச்சி பண்றது அஸ்ட்ரானமி. இது ஒரு சின்ன வீட்டுக்குள்ள இருந்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்களை வேடிக்கை பார்க்குற மாதிரி. ஆனா நாம இதெல்லாம் தாண்டி வெளியே போயிட்டு பூமியிலேருந்து தள்ளி போய் சூரியனையே நமக்கு அப்பாற்பட்டதாக வைத்து சூரியன், அதனுடைய ஒன்பது கோள்கள், அந்த சூரியன் இருக்கின்ற அந்த கேலக்சி ஆகிய அந்த ஆகாய கங்கை, இந்த ஆகாய கங்கை பக்கத்தில் இருக்கிற ஆண்ட்ரமீடா, வேகா போன்ற மற்ற கேலக்சிகள், இந்த கேலக்சிகளை ஒன்றாக திரண்டு ஒரு கூட்டமாக இருந்து கிளஸ்டரா ஃபார்ம் ஆகுறது. இந்த சின்ன சின்ன கிளஸ்டர் கேலக்சி எல்லாம் சூப்பர் கிளஸ்டர் ஆகிறது. இந்த சூப்பர் கிளஸ்டர்ஸ் எல்லாம் இன்னும் தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது இந்த வீட்டுல இருந்து ஒட்டடை அடிச்சிருக்கிற மாதிரி அந்த நூல் நூலா இருக்கிற நூலாம்படையில இருக்கிற ஒரு ஒரு புள்ளியுமே ஒரு சூப்பர் கிளஸ்டர்.
ம். ம்ஹ்ம்.
அப்ப அது நூலாம்படை மாதிரி பெரிய நூலாம்படையை இந்த ஆகாயம் முழுக்க அந்த பார்க்கிறது தான் Cosmology.
ஓ!
நம்முடைய பூமி, சூரியன், நம்முடைய கேலக்சி, இதனுடைய குறுக்கு பார்த்தோம்னா நூறு மில்லியன் ஒளி ஆண்டுகள்னு சொல்றாங்க.
ம்.
ஒளி ஆண்டுகள்னு சொன்னா ஒரு வினாடிக்கு முன்னூறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல ஒளி பரவுது. ஒரு வினாடிக்கு, ஒரு நிமிஷத்துக்கு அறுபதால பெருக்கிக்கணும், ஒரு மணிக்கு இன்னும் அறுபதால பெருக்கணும், அப்புறம் ஒரு நாளுக்கு இருபத்தி நாலால பெருக்கணும், அப்புறம் ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கணும். அப்போ இத்தனை பெருக்கலம் போட்டு அறுபது இன்ட்டு அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு இன்ட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சால நீங்க பெருக்கிட்ட பிறகு கிடைக்கின்ற அந்த விடை அது வந்து ஒரு ஒளியாண்டுக்கு உள்ள ஒரு தூரம்.
ம்ஹ்ம்.
அப்படி பதினோ லெவன் ஹண்ட்ரட் மில்லியன் ஒளியாண்டுகள் வந்து குறுக்களவு இருக்கிறது ஒரு ஆகாய கங்கை.
ஆஹா.
அதுல வந்து பதினோரு பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்துல ஒண்ணு சூரியன், அதுல நாம இருக்கிறோம்.
ம்.
இந்த ஒரு ஆகாய கங்கைங்கிற ஒரு மாபெரும் கேலக்சியை சூப்பர் கிளஸ்டர்னு சொல்லக்கூடிய எல்லா கேலக்சி கிளஸ்டர்ல ஒரு தூசி தான்.
ம்ஹ்ம்.
இந்த சூப்பர் கிளஸ்டர்ஸ் எல்லாம் அந்த நூலாம்படையில ஒரு தூசி அப்படின்னு சொன்னா அப்போ நீங்க நினைச்சு பாருங்க காஸ்மாலஜிங்கிறது என்னன்னு. காஸ்மாலஜிங்கிறது எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நம்மையும் சேர்த்து ஆகாயத்தையும் சேர்த்து உள்ள பொருள், உள்ள இல்லாத பொருள், இருக்கின்ற பொருள், அதுக்கு ஆதாரம்ப பொருள் எல்லாத்தையும் சேர்த்து படிப்பது Cosmology. நம்மளுடைய ஆகாயத்தை மட்டும் படிக்கிறது அஸ்ட்ரானமி.
ம்ஹ்ம். சரி.